ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்மகிட்ட ரோட்டல்ல வந்து ஒரு பவர் ஆம்ப் வந்திருக்கு. அதை வந்து டீட்டெயில்டா நம்ம ஃப்ரண்ட்ல என்ன கொடுத்துருக்காங்க, பேக்ல பேனல்ல என்னென்ன இருக்கு டீட்டெயில்டா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் ரோட்டல் வந்து power amp, eight channel power amp இது. இதோட மாடல் வந்து R M B one zero four eight அப்படிங்கிற மாடல். இது ப்ரொடக்ஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, நம்ம வந்து ஆர்சிஏ பின் பின்னால் வந்து எட்டு சேனல் கொடுத்துருக்காங்க. இது ஒவ்வொரு சேனலுக்கும் ஏ பி சிடின்னு சொல்லி சேனல் வந்து நாலு சேனல் இருக்கு. ஒரு சேனல்ல வந்து லெஃப்ட் ரைட்டு ஒன்று கொடுத்துக்கலாம், இதில் லெஃப்ட் ரைட்டு கொடுத்துக்கலாம். சி அடுத்து சீன் இருக்கு இல்லையா, இதில் ஒரு சேனல் ரெண்டு சேனல் கொடுத்துக்கலாம் லெஃப்ட் ரைட்டு. டியில் வந்து லெஃப்ட் ரைட்டுன்னு ரெண்டு சேனல் கொடுத்துக்கலாம். இது பவர் ஆன் ஆஃப் பண்ணுறக்கூடிய பட்டன் இது. இன்னொன்று என்னன்னா, இதில் வந்து இந்த ஏபிசிடி நம்ம என்ன சேனலில் இன்புட் கொடுக்குறோமோ, ஆர்சிஏ பின் எதில் எந்தெந்த இதில் கொடுக்குறோமோ ஆன் பண்ணோன்னே அதில் லைட் எரியும். சரிங்களா? அதே மாதிரி இதோட பேக் சைடில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நான் காமிக்கிறேன் பாருங்க. ஓகே, இது இதுதான் வந்து back side Rotel power amp R M B one zero four எயிட்டோட மாடலோட back side இது. இதில் வந்து ஆர்சிஏ பின் வந்து நாலு இது கொடுத்துருக்காங்க. இது வந்து டி. இங்கிருந்து பார்ப்போம். இன்புட் ஏ, இன்புட் ஏ சேனலோட input left right input, channel பியோட லெஃப்ட் ரைட் இன்புட்டு, சேனல் சியோட left right input, channel D left right. இதுக்கு வந்து எட்டு ஸ்பீக்கர் அவுட் கொடுத்துருக்காங்க.
ரைட்டு, இது லெஃப்ட்டு, ரைட்டு, இது லெஃப்ட்டு, இது ரைட்டு, இது லெஃப்ட்டு.
லெஃப்ட் அதாவது எட்டு கொடுத்துருக்காங்க மொத்தம். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், one two three four five six seven eight, எட்டு சேனல் இருக்கு. இதில் என்ன ஏல என்ன கொடுக்குறீங்களோ இன்புட் கொடுக்குறீங்களோ அதே ஆர்சிஏல கொடுக்குற சிக்னல் வந்து லெஃப்ட் ரைட்டு வந்து ரெண்டு இது எக்ஸ்ட்ரா நம்ம போடுறனாலும் இந்த இதில் வந்து நம்ம சிக்னல் அவுட் எடுத்துக்கலாம். இதில் நம்ம என்ன சிக்னல் இன் கொடுக்குறோமோ அதே இது இதுலேருந்து சிக்னல், அதே சிக்னல் வந்து இதில் நம்ம அவுட்டும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து இதில் வந்து எல்லாமே நம்ம ஸ்டீரியோவில் வைக்கணும், ஸ்டீரியோவில் தான் வைக்கணும் நம்ம. அதே மாதிரி இதோட வாட்ஸ், டோட்டல் வாட்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் வாட்ஸ். இந்த ரோட்டல் எயிட் சேனல் பவர் ஆம்போட டோட்டல் வாட்ஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வாட்ஸ். இதோட பர் சேனல் வாட்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா நாற்பது வாட்ஸ். பட் வந்து ஃபோர் ஓம்ஸ் நம்ம கொடுத்துக்கலாம், அதுக்கு மேலே நம்ம அதிகமாக கொடுக்கறது நல்லது. ஓகேங்களா? எயிட் ஓம்ஸ் சிக்ஸ்டி ஓம்ஸ்லாம் கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும். ஓம்ஸ் அதிகமாக இருந்ததுன்னா இன்னும் நல்லாவே இருக்கும்.
இதில் வந்து முன்னால் இன்னொரு விஷயம், ஒரு சின்ன ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயம் இருக்குது, அதையும் கா சொல்கிறேன் பாருங்கள். இதுதான் அந்த ஃப்ரண்ட் சைடு. இதில் வந்து வால்யூம் வந்து நான் குறைச்சி தான் வச்சுருக்கேன். இதுலேயே சேனல் இங்கே பாருங்கள், சேனல் சேனல் வந்து ஏ, இதில் வால்யூம் வந்து இப்போ நடுவில் இருக்கா, பாதியில் வச்சுருக்கேன். இது channel B, next channel C, channel D அப்படின்னு சொல்லி நாலு சேனலுக்கும் வால்யூம் ஃபுல் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. நான் நடுவில் வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே நடுவில் தான் வச்சுருக்கேன். பட் ஃபார்ட்டி வாட்ஸ்னா நான் அதுலேயே பாதி தான் வச்சுருக்கேன். ஏன்னா வால்யூம் நல்லா ஹெவியான வால்யூம் இருக்க, வால்யூம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து பாதியில் வச்சுருக்கேன். நீங்கள் இது நீங்கள் ஹெவியான ஸ்பீக்கர்ஸ் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா இதை வந்து ஃபுல்லாக திருப்பி
நீங்கள் வந்து கிளாக் வாய்ஸ் வந்து நீங்கள் வந்து சின்ன ஸ்க்ரூ ட்ரைவரில் திருப்பிக்கலாம். திருப்பினீங்கன்னா வால்யூம் ஃபுல்லாயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சவுண்ட் வச்சுன்னா இன்னும் நீங்கள் ஹெவியான சவுண்ட் எஃபெக்ட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி கேட்டுக்கலாம்.
நாலு சேனல்லையும் அந்த மாதிரி நான் பாதி பாதி தான் வச்சுருக்கேன்.
எஃபெக்ட் வேணும், வாட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஃபுல்லாக நீங்கள் வச்சுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அதே மாதிரி இந்த ரோட்டல் பவர் ஆம்ப் யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்கள். என்னோட மொபைல் நம்பர் வந்து nine one five nine six zero six seven five four அப்படிங்கிற number. New A V R, projector, projector screen, காரோட அசசரி எல்லாமே நம்மகிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. அதனால தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. சப்போர்ட் பண்ற, ஆதரவு கொடுக்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you friends, thank you.